ஆடி அமாவாசை அன்றைய நாளில் இதை மட்டும் முருகனுக்கு தானமாக கொடுங்கள் போதும். எதற்கு இந்த ஆடியில் வரும் அமாவாசை மட்டும் இவ்வளவு சக்தி வாய்ந்தது என்று தெரியுமா? அதை பற்றி தெரிந்து கொள்வதற்கு முன் முருகனை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் என்றால் ஓம் முருகா என்று சொல்லி சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் செய்து கொள்ளுங்கள். பொதுவாகவே இறந்தவர்களின் சாபம் மற்றும் அவர்களின் ஆத்மா செல்ல வேண்டிய இடம் அப்படின்னா அது காசி. அந்த ஆத்மா அங்கு சென்று சேரவில்லை என்றால் உங்கள் வீட்டில் துர்மரணங்கள் ஏற்படும் நிலை வரலாம். துர்ச்சக்திகள் வீட்டை தேடி வரும். கடனாளியாக ஆகிக் கொண்டே போவீர்கள். வீட்டில் சிறுவயதிலேயே அதிக மரணங்கள் ஏற்படும். விபத்துகள் நிறைய ஏற்படும். உடல் நல கோளாறு, சுப காரியங்கள் தள்ளிக்கொண்டே போவது என்று வீட்டில் அதிக துயரங்கள் வந்து கொண்டே இருக்கும். இதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். ஆடி அமாவாசை அன்று வீட்டை நன்றாக கழுவிவிட்டு பிறகு வாசலில் நன்றாக துடைத்துவிட்டு கற்பூரத்தை தேங்காய் எண்ணெயில் போட்டு நன்றாக சூடு செய்து அதை வாசலில் தடவி முறையான தோரணங்களுடன் ஒரு 4 பேருக்கு தானம் தர்மம் செய்யுங்கள். உங்கள் வீட்டில் யார் சாபம் இருக்கிறதோ அவர்களின் ஜாதக அம்சத்தில் இருக்கும் ஒரு 4 பேருக்கு வேஷ்டி, சேலை என்று எடுத்துக் கொடுத்து சாப்பாடு கொடுப்பது சிறப்பு. இதை செய்த பின் உங்கள் வீடு அருகில் இருக்கும் கோவிலுக்கு ஒருவேளை பித்தளை இல்லை செம்பில் ஆனா வேலொன்றை கொடுங்கள். அது சிறிதோ பெரிதோ உங்களால் முடிந்த ஒரு வேல் ஒன்றை கோவிலுக்கு கொடுங்கள்.